மேல்நிலை கல்வி முதலாம் ஆண்டு பொருளியல் பிரிவு மாணவர்களுக்கு மூன்றாவது அத்தியாயத்தில், அதாவது உற்பத்தி பகுப்பாய்வு இருக்கு இல்லையா, அதில் வந்து சம அளவு உற்பத்தி கோடுகள் ஐசோகுவான்ஸ்னா என்னங்கிறத நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அந்த சம அளவு உற்பத்தி கோடு இருக்கு இல்லைங்களா, அந்த சம அளவு உற்பத்தி கோடோட பண்புகளை நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். சம அளவு உற்பத்தி கோடு அல்லது ஐசோகுவாண்ட் ஆங்கிலத்தில். இப்போ நம்ம இதை என்ன செய்ய போகிறோம், அதுக்கான மீனிங் பார்க்க போகிறோம். சம அளவு உற்பத்தி கோடுனா, அதாவது ஒரு நிறுவனம் வந்து குறிப்பிட்ட அளவு பண செலவுல வாங்கக்கூடிய இரு காரணிகள், அந்த இரு காரணிகள் நம்ம இங்கே என்னவா எடுத்துக்கிறோம், உழைப்பு மூலதனமா எடுத்துக்கிறோம். அந்த இரு காரணிகள பல்வகை இணைப்புகளை காட்டக்கூடிய கோடு தான் சம அளவு உற்பத்தி கோடு. இதுக்கு வேற பேர் கூட இருக்கு, என்னன்னா சம உற்பத்தி கோடுன்னு சொல்லலாம், அல்லது பண்டமாற்று கோடு அப்படின்னு சொல்லலாம். இப்ப எப்படி சார் இந்த ஐசோ குவான்ட்டுங்கிற பேர் வந்தது அப்படின்னா, ஐசோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கிரேக்க சொல்லு. இதுல ஐசோனா சமம்னு அர்த்தம், குவான்ட்னா அளவு. அப்ப இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம என்ன செஞ்சிட்டோம், சம அளவு உற்பத்தி கோடுன்னு வச்சுக்கிட்டோம். இதே ஆங்கிலத்தில் பார்த்தோம்னா, an isocost line represent different combinations of inputs which shows the same amount of cost. Other names are equal product curve and the product different indifference curve. Product indifference curve. சரி, இந்த சம உற்பத்தி கோடு அல்லது ஐசோகுவாண்ட் அல்லது இன்டிஃபரன்ஸ் கர்வ்ஸ், இதுல ஃபர்ஸ்ட் பண்பு என்ன அப்படின்னா ப்ராப்பர்ட்டி, சம உற்பத்தி கோடுகள் எதிர்மறை சரிவை கொண்டவை அல்லது indifference curves must have negative slope. இதுக்கு வழக்கம் போல டயக்ராம் போறப்ப எக்ஸ்ஹெச் போடுறோம். எக்ஸ்ஹெச்சுக்கு வந்து லேபர் அல்லது தொழிலாளர் உழைப்பு குறிக்கிறோம். ஒய்ஹெச் போடுறோம். ஒய்ஹெச்ல வந்து கேபிட்டல் மூலதனத்தை குறிப்பிடுறாங்க. அப்புறம் நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு சம உற்பத்தி கோடு வந்து இடமிருந்து வலமாக மேலிருந்து கீழாக செல்வதிலிருந்து காரணிகள் பதிலீடாக உள்ளது என்பதை கூறலாம். அப்படிங்கிறதுக்கு ஒரு வளைகோடு போடுறோம். அந்த வளைகோடு வந்து ஏபின்னு பேர் கொடுத்துட்டு அதுக்கு IQ1ன்னு கொடுத்துக்கிறோம். அதாவது ஐசோகுவாண்ட் கர்வ் நம்பர் 1 கொடுத்துக்கிறோம். பின்னாடி வந்து ஒன்று ஒன்று நம்ம சேர்த்து வரனால ஃபர்ஸ்ட் இதுக்கு என்ன செய்யறோம், IQ1ன்னு கொடுத்துக்கிறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று. இப்போ இந்த வளைகோடு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மேலிருந்து என்ன செய்யும், கீழாக இருக்கும். அதே சமயத்தில் இடமிருந்து வலமாகவும் இருக்கும். சம உற்பத்தி கோடோட இரண்டாவது பண்பு என்னன்னா, தோற்றுவாய் நோக்கி குவிந்து காணப்படும். அதாவது indifference curves are convex to the origin. இப்போ நீங்க இந்த வரைபடத்தை பார்த்தா தெரியும், அந்த ஏ அண்ட் பி அந்த வளைகோடு போட்டீங்க இல்லையா, அந்த வளைகோடு வந்து என்ன செய்யுது, ஓங்கிற ஆரிஜினை நோக்கி என்ன செய்யும், குவிந்து காணப்படும். இது வந்து இரண்டாவது பண்பு. மூன்றாவது பண்பு என்ன அப்படின்னா, சம உற்பத்தி கோடு வந்து ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளாது. அதே ஆங்கிலத்தில் நான் intersection of isoquant curves அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல என்ன அப்படின்னா, இப்ப நம்ம ஏபின்னு ஒரு ஏற்கனவே வந்து என்ன செஞ்சிருக்கோம், ஒரு வளைகோடு போட்டிருக்கோம். இப்ப அதற்கு கீழிருந்து அதை வந்து என்ன செய்யறோம், அதோட அடிப்புள்ளியில வந்து வெட்டுற மாதிரி இன்னொரு வளைகோடு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது IQ2 ஒன்று போட்டுருக்கிறோம். இது போடுறப்ப என்ன அப்படின்னா, ஆக்சுவலா வந்து இதுல ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, எதுக்காக வந்து இப்படி வெட்டி கொள்ளாது அப்படின்னா, அதாவது மேலே உள்ள அந்த வளைவோடு இருக்கு இல்லையா, அந்த IQ இருக்கு இல்லையா, அது வந்து அதிக உற்பத்தியை கொடுக்குது. அதே மாதிரி கீழே உள்ள IQ1 குறைந்த உற்பத்தியை கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏற்கனவே நம்மளுடைய அந்த பண்பு என்னன்னா ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளாது. ஆனா இப்படி வெட்டி கொண்டால் உற்பத்தியோட அளவு மாறுபடும். அப்படி மாறுபடுறது இந்த விதிக்கு பொருந்தாது. அதனால நம்ம என்ன செய்ய போறது இல்லை, இது ரெண்டு வெட்டி கொள்ளாதுங்கிற ஒரு பண்பு, அதை ப்ராப்பர்ட்டி நம்ம வச்சுக்கிறோம். நான்காவது பண்பு, உயர் சம உற்பத்தி கோடு உயர் உற்பத்தி அளவை குறிக்கிறது. அதான் an upper isoquant curve or indifference curve represents a higher level of output. இப்போ ஏற்கனவே நம்ம வந்து என்ன செய்யணும், IQ1 போட்டிருக்கிறோம். அப்புறம் இப்போ என்ன செய்ய போறோம், IQ2ன்னு ஒரு வரைபடம், ஒரு வளைவு கோடு வரைய போறோம். ஸோ இப்படி இந்த மாதிரி சம உற்பத்தி கோடு வந்து உயர செல்ல செல்ல என்ன ஆகும்னா உற்பத்தி அளவும் உயர்ந்துகிட்டே போகும். அதே மாதிரி கீழுள்ள சம உற்பத்தி கோட்டை விட அதிக உற்பத்தி காரணியை பயன்படுத்தப்பட்டுள்ளதை சம உற்பத்தி கோடு குறிப்பிடுகிறது. படத்துல வந்து அம்புக்குறியை உங்களுக்கு போட்டு காட்டுறோம் இல்லையா, அந்த அம்புக்குறி என்னன்னா சம உற்பத்தி கோட்டோட உற்பத்தி வலதுபுறமாக மேல் நோக்கி அதிகரித்துக் கொள்வதையே உணர்த்துகிறது. இப்ப இந்த ஐசோகுவாண்டோட ஐந்தாவது பண்பு என்ன அப்படின்னா, சம உற்பத்தி கோடு வந்து எக்ஸ் அச்சினையோ அல்லது ஒய் அச்சினையோ தொடாது. ISOquant curve does not touch either X axis or Y axis அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க இந்த வரைபடத்தை பார்த்தாலே தெரியும், எக்ஸ் அச்சு இருக்குது, ஒய் அச்சு இருக்குது. இந்த ரெண்டுலையுமே என்ன செய்யாது, அந்த ஐசோகுவாண்ட் கர்வ் வந்து சம உற்பத்தி கோடு வந்து என்ன செய்யாது, டச் பண்ணாது. எந்த ஒரு சம உற்பத்தி கோடும் இதை டச் பண்ணாதனால என்ன சொல்றாங்கன்னா, மூலதனம் அல்லது உழைப்பை மட்டுமே உற்பத்தியில் ஈடுபடுத்துவது இயலாத செயல் என்று கருதப்படுகிறது. இதுதான் இந்த ஐசோகுவாண்ட், அதாவது சம உற்பத்தி கோட்டோட பண்புகள். இந்த ஐந்து பண்புகளும் நீங்க வந்து தெளிவா பாத்துக்கிறதுக்கு இந்த வரைபடம் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். நன்றி, வணக்கம்.